நூறு கோடி ரூபாய் செலவில் தமிழ்தாய் சிலை அமைக்கப்படும் என்ற ஜெயலலிதாவின் அறிவிப்பு என்னவாயிற்று என்று தி மு க தலைவர் கலைஞர் கேள்விக்கணை தொடுத்துள்ளார். ஜெயலலிதாவின் பொய் மூட்டைகளுக்கு எல்லையே இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜெயலலிதா ஆட்சியில் நடைபெற்ற கிரானைட் ஊழலை தி மு க ஆட்சியில் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவோம் என்றும் கலைஞர் கூறியுள்ளார். மதுரையில் நேற்று லட்சக்கணக்கானோர் பங்கேற்ற மாபெரும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் மதுரை மற்றும் சுற்றுவட்டார தொகுதிகளில் போட்டியிடும் தி மு க கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு கேட்டு தி மு க தலைவர் கலைஞர் எழுச்சி பேருரையாற்றினார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மே நான்காம் தேதி சட்டப்பேரவையில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்தாய் சிலை அமைக்கப்படும் என்று ஜெயலலிதா அறிவித்ததை சுட்டிக்காட்டிய கலைஞர் அந்த சிலை என்னவாயிற்று என்று கேள்வி எழுப்பினார். இப்படித்தான் ஜெயலலிதா பொய் அறிவிப்புகளை வெளியிட்டு வந்துள்ளார் என்றும் கலைஞர் விவரித்தார்.
நூத்தி பத்தாவது எண்ணிற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இந்த அறிவிப்பை செய்தார். அதாவது சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த மதுரையில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்தாய் சிலை அமைக்கப்படும் என்றார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சொல்லி அதற்கு பிறகு இதுவரையிலே நான் தேடி தேடி பார்க்கிறேன். அம்மையார் சொன்னார்களே, அது எப்படி சாதாரணமாவா? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்தாய் சிலை அமைக்கப்படும் என்றார் சொல்லி மூன்று ஆண்டுகள் முடிந்துள்ளது. தமிழ்தாய் சிலை நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஜெயலலிதா அவர்களால் அமைக்கப்பட்டிருந்தால் மதுரையிலே எங்கு தேடி பார்த்தாலும் கிடைக்கவில்லையே, எங்கே இருக்கிறது அந்த சிலை? இப்படித்தான் எப்படி சிலை இல்லாமல் போய் போய்விட்டதோ அதே போல ஜெயலலிதாவுடைய பொய்கள், ஜெயலலிதாவுடைய உண்மைக்கு மாறான கூற்றுக்கள் இவைகளெல்லாம் தமிழ்நாட்டில் மிக விளக்கமான பொய்களை ஒன்றாக ஆகிவிட்டது.
மதுரை முத்து நான் மறக்க முடியாத தியாக தலைவர்களிலே ஒருவர் என்று குறிப்பிட்ட கலைஞர் முத்துவின் பணிகளையும் பாராட்டினார். அந்த பணிகளுக்கு முத்துவை தாம் நேசித்து கை தூக்கி விட்டதையும் அவர் நினைவு கூர்ந்தார். மதுரை முத்துவை போன்றவர்களை கை தூக்கி விடுவது இந்த கருணாநிதியின் கடமை என்றார் கலைஞர். தி மு க ஆட்சியில்தான் கிரானைட் ஊழல் நடைபெற்றதாக மதுரை கூட்டத்தில் ஜெயலலிதா பேசியதை சுட்டிக்காட்டிய கலைஞர், ஜெயலலிதா ஆட்சியில் நடைபெற்ற கிரானைட் ஊழலை தி மு க ஆட்சிக்கு வந்ததும் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவோம் என்று உறுதிபட தெரிவித்தார்.
மீண்டும் கழக ஆட்சி வருகையால் ஜெயலலிதா ஆட்சியில் நடந்த கிரானைட் ஊழல் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். கிரானைட் ஊழலை எவ்வளவு தந்திரமாக ஜெயலலிதா ஆட்சியிலே நடத்தினார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அந்த கிரானைட் ஊழல் வெளிச்சத்துக்கு திமுக ஆட்சி உருவானதும் கொண்டு வரப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்கள் வரி பணத்தை கோடி கோடியாக வாரி சுருட்டி அதிமுகவினர் கொள்ளையடித்த பணம் சாதாரணமானதல்ல. பிரதமர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழ்நாடு கொள்ளை காடாகிவிடும் என்று கலைஞர் கடும் எச்சரிக்கை விடுத்தார். தேர்தலில் அதிமுகவினர் செய்யும் முறைகேடுகள் கொஞ்ச நஞ்சமல்ல. மக்கள் ஜனநாயக கடமையை ஆற்ற குறுக்கே நிற்கும் கோடாரி காம்புகளை வெட்டி எறியுங்கள் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்.
இந்த கொள்ளையர்கள், இந்த கொடியவர்கள், இந்த கொலைகாரர்கள் தப்ப முடியாது. அதைத்தான் நான் மோடி அவர்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இன்றைக்கு மதுரையில் நடக்கிற இந்த கூட்டத்தில் என்னுடைய கடைசி வேண்டுகோளாக பிரதமர் மோடி அவர்களை சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் இதை ஆராய்ந்து அறிந்து தீவிர அளவுக்கு இருக்காவிட்டால் தமிழ்நாடு கொள்ளைக்காடாக ஆகிவிடும், தமிழ்நாடு வேட்டைக்காடாக ஆகிவிடும், தமிழ்நாட்டை இன்னும் சுரண்டுவார்கள், இன்னும் தமிழ்நாட்டை அழிப்போர்கள், மேலும் மேலும் வளருவார்கள், அதற்கு இடம் தந்துள்ளார்கள். மோடி மௌனம் சாதித்தால் இந்த கொள்ளைக்காரர்களுடைய ஆணவம் மேலும் மேலும் அதிகமாகிவிடும். அவர்கள் இந்த தேர்தலை பார்த்து இந்த தேர்தலிலே எப்படியும் தாங்கள் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக செய்கின்ற காரியங்கள் கொஞ்சம் நஞ்சம் வரல.
ஊழலின் பிறப்பிடமாக திகழும் அதிமுக அரசு மக்களை பற்றி சிறிதளவேனும் அக்கறைப்பட்டதுண்டா என்று கேள்வி எழுப்பிய தலைவர் கலைஞர், பெருவெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்ட போது ஜெயலலிதா கவலையற்று இருந்ததையும் சுட்டிக்காட்டினார்.